காத்திருக்கும் GMK Novels channel நேயர்களுக்கு வணக்கம். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் என் நிலா வந்ததே, அத்தியாயம் இருபத்தி நான்கு. நிலா உணவை முடித்திருக்க தண்ணீர் கொடுத்து அவளை பேச சொல்லி அனுப்பிவிட்டு உணவை மூடி வைத்துவிட்டு வந்தான் முகில். சொல்லுங்க சர்வா, என்கிட்ட ஏதாவது கேட்கணுமா? என்ன கேட்க மோனா? சாரி நிலா, அதான் எல்லாத்தையும் பேசாம சொல்லிட்டியே. ஏன் நிலா வீட்டை விட்டு வந்த? யாரோ உன்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியிருக்காங்க, அது யாரு? உரிமை கொண்டாட முடியாத இடத்துல எப்படி இருக்கிறது சொல்லுங்க. புரியல நிலா, உனக்கு அங்க என்ன உரிமை இல்லை? நான் பிறப்பால செந்தில் முருகன் பத்மாக்கு பொண்ணு இல்லை. அவங்க முதல் பிரசவத்துல பிறந்த பெண் குழந்தை இறந்து போகவும் என்ன கருணை இல்லத்துல இருந்து தத்தெடுத்து அவங்க குறைய மறைக்க என்னை மகளா வளர்த்தி இருக்காங்க பத்மா அம்மாவோட அம்மா, அதாவது என் பாட்டி. எங்க அப்பாவுக்கு இது எதுவும் தெரியாது. எங்க அம்மாக்கு மறுபடியும் கருத்தங்காதுன்னு டாக்டர் சொன்னதும், அம்மாக்கு இந்த முறை குழந்தை இல்லைன்னா அப்பாக்கு இன்னொரு கல்யாணம் செய்யணும்னு சொன்னதும் எங்க பாட்டிய இப்படி யோசிக்க வச்சிருக்கு. அம்மாவா அவங்க அவங்களோட பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்ற முயற்சி செய்திருக்காங்க. இது எதையும் தெரிஞ்சுக்காத எங்க அப்பாக்கு என் மேல கொள்ள பிரியம். அவர் அன்பு மட்டும் பரிசுத்தம். இப்போ வர காவியா பிறந்ததும் எங்க பாட்டிக்கு என்னை பிடிக்கல. உண்மையான வாரிசு இருக்கும்போது அனாதை என்ன அங்க வைக்க அவங்களுக்கு விருப்பமும் இல்லை. பாட்டி அவங்க உயிர் பிரியும் போது இதை அம்மா கிட்ட சொல்லிட்டாங்க. அதிலிருந்து அம்மாக்கும் என்னை பிடிக்கல. அந்த நேரத்துல தான் நம்ம கல்யாண பேச்சு வந்தது. உங்களை காவியா நேசிச்சிருக்கா. எனக்கு இது தெரிய வந்தது உங்க வீட்டை பார்க்க வந்த அன்னைக்கு தான். ஒரு பக்கம் அப்பா, இன்னொரு பக்கம் காவியா. நான் அப்பா சொன்னதை செய்தேன். ஏன்னா என்னால் என் அப்பாவை தலைகுனிய வைக்க முடியாது. எனக்கு நீங்க தொழிலில் குரு, நல்ல நண்பர், அவ்வளோதான். நிச்சயம் முன்னாடி உங்ககிட்ட சொல்ல முயற்சி செய்தேன். ஆனா அப்பாக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருந்தது. காவியாவை மதிக்காம தான் நிச்சயம் மேடைக்கு வந்தேன். நிச்சயம் முடிஞ்ச அன்னைக்கு என்ன அம்மா கூப்பிட்டு உண்மையை சொன்னாங்க. உரிமையும் தகுதியும் இல்லாத உனக்கு இதெல்லாம் அதிகம்னு சொன்னாங்க. கூனி குறுகி போயிட்டேன். சர்வா முதல் கொண்டு இங்க அத்தனையும் என்னோடதுன்னு காவியா சொன்ன நிமிஷம் என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போதான் பத்மா அம்மா வீட்டை விட்டு வெளியே போக சொன்னாங்க. நானும் வெளியே வந்துட்டேன்.
ஏன் நிலா, இதெல்லாம் என்கிட்ட ஒரு முறை சொல்லியிருக்க கூடாதா? சர்வா கேட்க, காவியாவை நீங்க தப்பா நினைக்க வேண்டாம் தான். அவ உங்க விஷயத்துல மட்டும்தான் என்கிட்ட கோவமா இருந்தா. உங்களுக்காக எனக்கு எதிரியா இருந்தா. மத்தபடி அவ என் தங்கச்சி தான். அவ இந்த பணத்தையோ தொழிலையோ எல்லாம் என்கிட்ட கேட்கல. உங்களை மட்டும்தான் அவளுக்கு கொடுக்க சொல்லி கெஞ்சி காலில் விழுந்தா. ம் ஆனா நான் உன்னை மட்டும்தான். அதற்கு மேல் சொல்லாது முகில் முகம் பார்த்து தலைகுனிந்திருந்தான். என்னை எடுத்த கருணை இல்லத்துல கொண்டு வந்து விட்டு எனக்கு கல்யாணம் பண்ணணும்னு மிரட்டி விட்டு போயிட்டாங்க பத்மா அம்மா. என்னால் பெரிய நகரத்தில் பெரிய வேலையில் இருக்க முடியாது. ஏன்னா என் படிப்பும் என் அடையாளமும் என்னை அப்பாவுக்கு காட்டி கொடுத்துரும்னு பயமாக இருந்தது. அப்போதான் எனக்கு என் முகிலோட கல்யாணம் ஆச்சு. இப்போ என் காதல் இவர்தான். நான் இங்கே சந்தோஷமா நிம்மதியா பாதுகாப்பா இருக்கேன். இது என் வீடு, எனக்கு உரிமையுள்ள இடம். நிலா சொல்ல சர்வா முகில் பற்றி கேட்க நிலா அவர்களின் திருமண கதையையும் முகில், விபி, கலை என அவளின் குடும்பமாக இருக்கும் அனைவரை பற்றியும் கூறியிருந்தாள். மாமா உன்னை ரொம்ப தேடினார் நிலா, அவருக்கு உன் இடத்த சொல்லட்டுமா? சொல்லுங்க, எனக்கு அவரை பார்க்க இப்போ எந்த தடங்களும் இல்லை. நாங்க அப்ப கிளம்புறோம் நிலா. சார் ஒரு நிமிஷம். முகில் சொல்லிவிட்டு வெளியே சென்றவன் பழச்சாறு வாங்கி வந்திருந்தான். எங்களை மாதிரி உள்ளவங்க வீட்டிலெல்லாம் நீங்க சாப்பிட்ருக்க மாட்டீங்க, அதான் நான் சாப்பிட கூப்பிட தயங்கினேன். எதையாவது குடிங்க. முகில் கொடுக்க சர்வா வாங்கி குடித்திருந்தான். எனக்கு சைனஸ், அதான் நான் குடிக்கல, தப்பா நினைக்க வேண்டாம். வெற்றி கூற முகில் சரியென கூறியிருந்தான். குடித்துவிட்டு இருவரிடமும் நண்பர்கள் விடை பெற்று கொள்ள முகில் கார் வரை உடன் வந்தவன் சர்வேஸ்வரன் கைகளை பிடித்திருந்தான். என்னால் உங்களை புரிஞ்சுக்க முடியுது, ஆனா எனக்கு நிலா இல்லாம வாழ்க்கையே இல்லை. என் மேல உங்களுக்கு கண்டிப்பா வருத்தம் இருக்கும். எதுவும் இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. நான் என் நிலாவை பத்திரமா பார்த்துப்பேன். முகில் சொல்ல, எதுக்கு முகில் மன்னிப்பு? நிலாவை ராணி மாதிரி பார்த்துக்கிறீங்க நீங்க. என் கண்ணு கண்டிப்பா பட்டிருக்கும், சுத்தி போட்டுக்கோங்க. நிலாவை பார்க்கிறவரை எப்படி இருக்கா, எங்க இருக்கா, எதுவும் அவளுக்கு தப்பா நடந்திருக்க கூடாதுன்னு நிறைய பயம் எனக்குள்ள. ஆனா அதெல்லாம் இப்போ இல்லை. அவளை அன்பா பார்த்துக்க ஒருத்தர் இருக்காரு, பாதுகாப்பா இருக்கா, சுயமா வேலைக்கு போய் சந்தோஷமா இருக்கா. அவ கண்ணில உங்களை அறிமுகம் செய்தப்போ தெரிஞ்ச பெருமிதமும் காதலுமே போதும் உங்க அன்பை பத்தி ஆயிரம் விளக்கம் சொல்றதுக்கு. நிலா எனக்கு இல்லைன்னு கஷ்டமா தான் இருக்கு.
ம், மறக்கிறது கஷ்டம், ஆனா முயற்சி செய்வேன் சர்வா கூற முகில் கண்கலங்கி நின்றிருந்தான். சர்வா முகிலனை அணைத்து இருக்க இருவரும் ஒருவருக்கொருவர் ஆறுதலாக நின்றிருந்தனர். சர்வா காரில் அமரவும் வெற்றி நண்பனை அணைத்திருந்தான். சிறு பிள்ளை போல முகம் மூடி கதறி அழுத சர்வாவை அவன் பாரம் நீங்க அழவிட்டு இருந்தான் வெற்றி. அவர்களுக்கு என்று ஏற்பாடு செய்திருந்த விடுதி அறைக்கு வர சர்வாவை அவனின் நண்பர்கள் குழு தாங்கிக் கொண்டது. நிறைய சமாதானம் பேசி அவனின் மனதை சமன் செய்திருந்தார்கள். அனைத்தையும் அவனுள் போட்டு யோசித்து அவனின் கேள்விகளுக்கு விடை கண்டு கொண்டவன் முரளியை அழைத்து அனைத்தையும் கூறியிருந்தான். இங்கே நிலா முகில் மடியில் ஒய்யாரமாக படுத்து தொலைக்காட்சி பார்த்திருக்க அவனோ நிலா முகத்தை பார்த்திருந்தான். ஏ மோனு, உங்க அப்பாக்கு இதெல்லாம் தெரிஞ்சா உன்னை இங்க விட்டு வைப்பாரா? என்ன உங்ககிட்ட இருந்து பிரிக்க யாராலும் முடியாது. பணம் எதையும் செய்யும். நான் அவர் முன்னாடி பிச்சைக்காரன்தான். ஏன் இப்படி பேசுறீங்க முகிப்பா? அன்புல நீங்க மகாராஜா, கோட்டீஸ்வரர் தான். எங்க அப்பா அதுல உங்ககிட்ட தோத்து போயிடுவார். அந்த சர்வா எவ்வளோ அம்சமா இருந்தார் இல்ல? ரொம்ப நல்ல மனுஷன். என்னை கட்டி பிடிச்ச ஆறுதலா நின்னார். அவர்கிட்ட நீ எல்லாத்தையும் சொல்லி இருக்கலாம். அதான் காரணத்தை சொன்னேன் இல்லப்பா. நான் சொல்லியிருந்தா அங்க பெரிய பிரச்சனையே நடந்திருக்கும். தனபால் மாமா, தாரணி அத்தை யாரும் ஒரு அனாதை பெண்ணை மருமகளா எடுக்க சம்மதம் சொல்ல மாட்டாங்க. ஏன் உங்க அப்பா அம்மா இருந்தா விட்டிருப்பாங்களா? நிலா கேட்க முகில் தலைகுனிந்திருந்தான். நம்ம யாருக்கும் இன்னும் அவ்வளோ பெரிய மனசு வரலப்பா. முக்கியமா என்னை வளர்த்த அவருக்கு அதிர்ச்சி மேல அதிர்ச்சி தர என்னால முடியாது. பத்மா அம்மாவே சமாளிக்கட்டும்னு விட்டு வந்தேன். இப்போ சர்வா சொன்னா சண்டை வரும் தான், அதிர்ச்சி தான். ஆனா என்ன யாராலும் எதுவும் செய்ய முடியாது. நிலா சொல்ல முகில் கன்னத்தில் முத்தம் கொடுத்திருந்தான். அச்சச்சோ, கிளவுட் கேண்டி எங்க எழுந்து போய் என் வாலெட் எடுத்துட்டு வாங்க பார்ப்போம். என்ன இருக்கு அதுல? போய் எடுத்துட்டு வாங்கப்பா. நிலா சொல்ல முகில் எடுத்து வந்தான். நிலா அதிலிருந்து கர்ப்ப பரிசோதனை அட்டையை எடுத்து கொடுக்க பார்த்தவன் கண்கள் கேள்வியாக அவளை தீண்டி பின் அட்டையை பார்த்தவன் அழுதிருந்தான். அவளை அவன் மடிக்கு அள்ளிக்கொண்டவன் முகமெல்லாம் முத்தம் வைத்திருந்தான். என் தங்கமே, என் செல்லம், உண்மையாகவே நான் அப்பாவாக போறேனா முனு? ம், ஆமாம். இதை பார்த்து முடிக்கவும் தான் சர்வா கடைக்கு வந்தார். அவர் வந்து பேசி உங்ககிட்ட சொல்ல லேட் ஆகிடுச்சு. நம்ம வீட்டுக்கு முகில் குட்டி வரப்போறார். ஏன் நிலா குட்டி வரக்கூடாதா?
குட்டி நிலா வந்தா உங்களை அங்கே பகிர்ந்து தரணும். எதுக்கு வம்பு, நமக்கு முகில் போதும். குட்டி நிலா வந்தாலும் என் மூணு மேலே என் லவ் கொஞ்சம் கூட குறையாது. ம் பார்ப்போம் பார்ப்போம். நீ, நான், நம்ம குழந்தைங்க, நமக்குன்னு ஒரு வீடு, என் கனவு எல்லாம் கண்ணு முன்னாடி நடக்குது மூணு. சரி, ஹாஸ்பிட்டல் போயிட்டு வருவோமா? சாயந்தரமாக போகலாம். வயிறு நிறைய சாப்பிட்டது எனக்கு கிறக்கமாக இருக்கு. இப்படியே மடியில் போட்டு என்னை தாலாட்டுங்க பார்ப்போம். நிலா சொல்ல டிவியை அணைத்து விட்டு அவளை படுக்கைக்கு தூக்கிச் சென்றவன் பூ போல அணைத்து உறங்க வைத்திருந்தான். அன்பால் அவன் எழுப்பிய வீடு இன்று நிறைவான இல்லமாக மாறியிருந்தது. நிலாவின் வயிற்றை தொட்டு பார்த்தவன் நெகிழ்ந்து அங்கும் முத்தமிட்டிருந்தான். வில்லியமை அழைத்து விஷயத்தை சொல்ல வில்லியம் நண்பனை கிண்டல் செய்து பின் மனம் நிறைய வாழ்த்தியிருந்தான். அத்தியாயம் இருபத்தி நான்கு நிறைவு பெற்றது. நிலாவோட சேர்ந்த முகிலோட வாழ்க்கை நிறைவானதை பார்த்து சந்தோஷமா இருக்கு. ஆனா சர்வாவை பார்த்தா பாவமாகவும் இருக்கு. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.